ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் திவ்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி, மறுபடியும் முதல்ல இருந்து சொல்கிறது மாதிரி மறுபடியும் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனி இப்போ எப்படி போக போகுதுன்னு தெரில. கொஞ்சம் இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக போய்க்கிறதுக்கு. பாப்பா நல்லா இருக்கா, தம்பி ஸ்கூலுக்கு போயிருக்கான். பாப்பா அம்மா வீட்டில் விட்டு நான் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். நேற்று லைவ் போட்டிருந்தேன். லைவ் போட்டப்போ அக்கா எல்லாருமே மேக்கப் வீடியோ போடுங்க, ஹேர் ஸ்டைல் வீடியோ போடுங்க, பியூட்டிஷியன் படிச்சிங்க, அதை பற்றி சொல்ல மட்டும் தான் செஞ்சீங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஒரு பியூட்டிஷியனாக நீங்கள் வந்து மேக்கப்புக்கு எதுக்குமே போவே இல்லை, ஏன் அப்படி இப்படின்னு கேட்டேன். ஏன்னா அதுக்கு முதல் போடணும்ல ஃப்ரெண்ட்ஸ், முதல் போட காசு வேணும்ல. ஏன்ட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா காசு இல்லை. அதனால தான் நான் அப்படியே படித்ததை அப்படியே வச்சுட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மேக்கப் வீடியோ தான். அதாவது நான் வந்து எங்கேயாச்சும் போனால் வந்தால் எப்படி கிளம்பி போவேன் அப்படின்றது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக நான் பார்த்திங்கன்னா என் பாப்பா வயிற்றுல இருக்கையில் போட்டது. இப்போ எடப்பட்டதுனால நான் போட்டதே இல்லை. சரி, மேக்கப் வீடியோ எல்லாருமே கேட்குறீங்க, சரி உங்களுக்காண்டி போடலாம்னு சொல்லிட்டு இப்போ உங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்து தலையை கூட சீவலை அப்படியே தான் உட்காந்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்பாஞ்சை காணோம் ஃப்ரெண்ட்ஸ், தேட போனேன் காணோம். சரி, எப்போ நம்மளுக்கு கையில் என் வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சுட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. எப்பயும் போல் இந்த இதுதான் யூஸ் பண்ணிக்கிருக்கேன். ஆனால் பிராண்டட் எந்த திங்ஸும் நான் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நான் வாங்கினேன்னா ஏன்னா நான் வந்து மேக்கப் திங்ஸ் வாங்கையில் தான் சேர்த்து வாங்கலான்னு இருக்கேன். அது வாங்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போடுறேன். அப்புறம் சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் எதுவும் பண்ணணுன்னாலும் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்கிறேன், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சாரீ ப்ரீ ப்ளீட்டிங் போடுறேன். ஃபவுண்டேஷன் போட்டாச்சு. ஃபவுண்டேஷன் போட்டது வெளியிலே தெரியல, நான் லைட்டாக தான் போடுவேன். ஐயோ, ஸோ பவுடர் ஃபுல்லாக ஒன்று என் மகன் கீழே போட்டு போட்டு அது இதாக்கி வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பவுடர்லாம் அடிச்சிட்டேன். லைட்டாக தான் நான் எப்பயுமே அடிப்பேன். அந்த பவுடர் பார்த்திங்கன்னா அதில் உள்ள எல்லாமே லூஸ் பவுடர் மாதிரி ஆகிட்டு அதோட அது கீழே இப்படி காமிச்சேன்னா அது அப்படியே கொட்டிடுச்சு. அதை க்ளீன் பண்ணணும், லாஸ்ட் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நான் என்னோடய திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரொம்பவே டேமேஜாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நினச்சிக்காதீங்க. இந்த லிப்ஸ்டிக் பார்த்திங்கன்னா இதில் வந்து லிப்ஸ்டிக்காகவும் யூஸ் பண்ணுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஐ ஷேடோவும் இப்போ ரீசெண்ட் டைமில் இதாக யூஸ் பண்ணிக்கிருக்கேன். நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கா, இதை அப்படியே லைட்டாக தொடச்சிட்டு நல்லா இருக்கு பாருங்களேன், நல்லா இருக்குல்ல கண்ணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐலைனர். அக்கா நீங்கள் பிராண்டடெல்லாம் போட மாட்டீங்களா? நான் பிராண்டட் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ காசு கொடுத்து வாங்கி தர ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கேட்டால் இதுவே வாங்குறதுக்கு திட்டுறாங்க.
ரொம்பலாம் டார்க்காக பண்ண லைட்டாக மேக்ஸிமம் சொல்லவா, ஐலைனரே யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு நானே எனக்கு வந்து போட்டுக்காவே இப்படி கொஞ்சம் நடுவில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டி வச்சிட்டேன். கொஞ்சம் காயட்டும், காஞ்சா நான் பார்க்குறேன். Okay friends.
Okay friends, பார்த்தீங்கன்னா லைட்டாக காஞ்சிருச்சு. ஏன்னா அடுத்து வேறு வீடியோ எடுக்கணும். அடுத்து மஸ்காரா. என்னம்மா ரொம்ப எல்லா பொருளும் ரொம்ப புதுசாக இருக்குன்னு கேட்காதீங்க. எல்லாருக்குள்ள மூடியும் என் பிள்ளைய ரெண்டும் கடிச்சு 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 கடிச்சு. இதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆயிட்டு நான் யூஸ் பண்ணி வீடியோக்கு வந்து யூஸ் பண்ணுறேன். இது எப்படின்னா அந்த பட்டு சாரி லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தீபாவளிக்கு தான் நான் மஸ்காராலாம் போட்டதே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் போல் இந்த பிங்க் இது இருக்கும்ல, எல்லாம் மூடின்னு தான் காணோம். இது லைட்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். நான் போடுற எல்லாமே உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 300 ரூபா இருந்தாவே நீங்கள் இந்த திங்ஸ் எல்லாமே வாங்கிடுவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாலயா, அதோட போட்டாச்சு. அப்படி பயமாக இருக்கும் முன்னாடி வந்து காட்டும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, அதை வச்சோன்னா இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து சரி பண்ணணும். எப்படி வீடியோக்கு தூக்கலா லிப்ஸ்டிக் மட்டும் காட்ட மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். எங்க வரேன். இந்த லிப்ஸ்டிக் நல்லா டார்க்காக இருக்கும். இதை போட்டோம்னா வைங்களேன் டார்க்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தெரியல, ஏன்னா பெருசாக தெரியுது, ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வேறு போட்டு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் வச்சாச்சா. தென் பார்த்தீங்கன்னா ஐலைனர் கண்ணாடியில் தெரியுது, கேமராவில் தெரிய மாட்டேங்குது, செல்லில். இப்போ தெரியுது பார்த்தீங்களா? வச்சா அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் ஸ்டைல் போட்டுருவோமா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸுக்கு தான் யூஸ் பண்ணுறேன்.
சிக்கு கூட எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், சிக்கு கூட எடுக்காம தான் வந்திருக்காங்க. ஹேர் சீரம் இது பேப்பரே நான் கிழிச்சாச்சு. ரொம்ப மேலாப்பில் ஹேருக்கு மட்டும்தான். இதுக்கு வந்து என்ன ஹேர் ஸ்டைல் போடலாம்? ஹேர் சூப்பராக இருக்குல்ல? ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதான் சூப்பராக இருக்குது. நம்மளுக்காவது ஹேர் ஆகுது நல்லா இருக்காதான்? ஸ்ட்ரைட்னிங் பண்ணியிருக்கேன், அதனால அப்படி இருக்கு. நான் பார்த்தீங்களா இந்த கிளிப்பு ஒரு கேர்பின் வரேன். இல்லை இதை அப்படி வச்சு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சா? இன்னொன்று மணி ஒன்றாச்சு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் இன்னொரு வீடியோ எடுக்கணும், ஷார்ட்ஸ் வேறு எடுக்கணும். இந்த பக்கம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ஹேர் எடுத்து எடுத்து குத்திடுவோம். இதான் பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்ட் டைமில் இதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்குல்ல, இதை எடுத்து இங்கே வந்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செயின் போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இடையில மீஷோவில் இருந்து வாங்கினேன். 2 நாள் தான் அது, ஒரே ஒரு நாள் மட்டும் வாங்கினேன். பார்த்தோன்னே பிடிச்சி வீடியோ எடுத்து போட்டேன். ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 192 ரூபா. எனக்கு என்ன ஆசைன்னா, இது வந்து கொஞ்சம் லென்த்தான செயின் நினச்சேன். ஆனால் செயின் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டையாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்குல்ல? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளைக்கு மாற்றிடுவோமா? ஐயோ, பாப்பாட்டு வளையல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு சரிங்க, வளையல் எடுத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வளையல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். செயின் கொஞ்சம் கட்டையாக இருக்குது, ஆனால் வந்து ஷார்ட்ஸ் எடுக்கிறேன்ல, அதுக்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய தாலி செயின் பார்த்தீங்கன்னா அந்துட்டு நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், சொல்லலையோ தெரியல. அதான் அந்த செயின் போட்டிருக்கேன். இந்த வளையல் எப்படி இருக்கு சொல்லுங்கள். இது வந்து பொங்கலுக்கு எடுத்தேன். பொங்கல் வீடியோ தானே எதுவுமே போடல இல்லை, அப்போ எடுத்தது. அது பார்த்தீங்கன்னா இப்போ பூ வச்சு இந்த மேக்கப் வீடியோ முடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா இப்படி போட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுப்பேன். எப்படி இருக்கு சொல்லுங்கள். இன்னும் ரோஸ் பூ இருக்குது. சரி, அதை நான் வந்து சாயந்தரம் வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் வேறு ஏதாச்சும் டீட்டெயில் ஏதாச்சும் கேட்கறதுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, நான் ஃபுல்லாக காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் அவுட் தான் இருக்குது. சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எங்கேயாவது போகணும் தூங்க வச்சுக்கோங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் அவுட் காமிச்சிட்டேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா கற்றுக்கிறதுனால இதுக்கு மேலே போட முடியாது, இல்லைன்னா ஸ்டிக்கு வந்து பின்னாடி போயிடும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.